எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கராங்க. நல்ல செம்மண் காடுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு இருக்குங்க. பதினெட்டு இருபதுக்கு மேலே தான் இருபது இருக்குங்க. சொல்லும் விலை ஏக்கரா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. மூணு போர் இருக்குதுங்க. கிணத்துல ரெண்டு நாள் சேர் உண்டுங்க. வீட்டோடு அமைஞ்சிருக்குதுங்க. இது ரோட்டுக்கு மேற்க சூலக்கல், அதாவது கோயில்பாளையத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துக்கு மேற்கு சைடில் இருக்குதுங்க. சொல்லும் விலை எண்பத்தஞ்சுங்க, நெகாசிபிள் ஆகும். ரெண்டு ஏக்கராங்க, சமசதுரமான பிட்டு. உங்களுக்கு வீட்டோடு அமைஞ்சிருக்குதுங்க.
இது மாட்டு கொட்டாரம்.
ரோட்டிலிருந்து ஒரு நூறு அடிங்க உள்ளே வருங்க. பதினாறு அடி வழித்தடமுங்க. மாடு செட்டு வீடு, ஓட்டு வில்ல வீடோடு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டு கிணத்துல ரெண்டு நாள் சேர் உண்டுங்க. அதுபோக மூணு போர் தனி போருங்க. இந்த காட்டுக்கு சம்மந்தப்பட்ட போர் மூணு போர் தனியாக இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. வாங்க, விருப்பம் உள்ளவை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்க, மாட்டு செட்டு இதுதானுங்க வீடு. மாட்டு செட்டு, மாட்டு இந்த ஓட்டு உள்ள வீடு. முன்னாடி ஃபேஸ் போட்டு விட்றேன் பாருங்கள். சூளக்கல்லேருந்து, அதாவது கோயில் பாளையத்துலேருந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு ரீச் ஆகிடலாமுங்க. சொல்லும் விலை எண்பத்தஞ்சு, நெகாசிபிள் ஆகுங்க. நன்றி, கான்டாக்ட் பண்ணுங்கள்.